இன்னைக்கு மோடியே மாத்தணும்னு சொல்ற அளவுக்கு சங்கிகள் இறங்கிட்டாங்கன்னா அவர் வந்து யோகி வந்தாதான் சரியாகுங்கிறாங்க. இப்ப எந்த அளவுக்கு போர் வெறி அதிகமா இருக்கணும். யோகி வந்து என்ன பண்ணிடுவாரு? பாகிஸ்தானில் இருப்பவர்கள் எல்லாமே எதிரிகள், இந்திய மக்களுக்கும் பாகிஸ்தான் மக்களுக்குமான ஒரு யுத்தம். அப்படி மட்டும் இல்லாம இந்துக்களுக்கும் முஸ்லிம்க்கான ஒரு ஒரு யுத்தம் மாதிரி இது பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னா, பாகிஸ்தான்ல என்ன நிலைமை, பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாமே போரை விரும்புகிறார்களா அப்படின்னு கேட்டா, இப்ப சமீபத்துல வந்து பாகிஸ்தான் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர் வந்து ரொம்ப அருமையான ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுல நாலு விஷயங்கள் சொல்றாரு. ஹேட் லேப்னு சொல்லி ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து பெரிய ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. அதுல வெறுப்பு பேச்சு பேசுனது யாரு அப்படின்னு போட போட்டு இன்னைக்கு ஜூனியர் விகடன் கூட அதை பத்தி வந்துருச்சு. அதுல என்ன பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வெறுப்பு பேச்சுல பேசுறது முன்னணியில இருக்கிறது ஒன்பது டெரரிஸ்ட் ஹைட் அவுட்ல போய் அடிச்சுக்கோங்க. எப்படி இன்டெலிஜென்ஸ் இன்புட் எங்களுக்கு கிடைத்த துப்பு வச்சு, அப்போ இந்த பாகிஸ்தானுக்குள்ள போய் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் இன்புட் இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான வந்து துப்பறியும் நிறுவனங்கள் இருக்குன்னா, பாகிஸ்தான் எல்லையில இருந்து ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கு உள்ளுக்குள்ள வந்து ஒருத்தர் சுடுற வரைக்கும் உங்க துப்பறியும் நிபுணர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு,
இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு பத்திரிகையாளர் விஜயசங்கர் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம்.
Operation sindoor அமெரிக்காவினுடைய தலையீட்டின் காரணமாக தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்க தரப்பு அப்படிப்பட்ட ஒரு கருத்தை சொல்றாங்க. ஆனா இந்திய தரப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியா வந்து எந்த மூன்றாம் உலக நாட்டையும் அணுகவில்லை. பாகிஸ்தான் தரப்பில் அமெரிக்காவை அணுகியதன் அடிப்படையில் தான் அந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றது. கடைசியில் இந்த sindoor, operation sindoor அப்படின்றது இடைக்காலமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பது அப்படின்றது இந்தியாவினுடைய வாதமாக இருக்கிறது. இதற்கு முன்னர் இந்தியா பாகிஸ்தான் இடையில நடைபெற்ற அந்த மோதல்கள், அதே போல ஒரு முழு யுத்தம், இதை எல்லாத்தையும் பார்த்த ஒரு பத்திரிகையாளர் என்ற அடிப்படையில் இதற்கு முன்னர் நடைபெற்ற அந்த மோதல்கள், அந்த யுத்தம், அதை தாண்டி இப்போது நடைபெற்ற இந்த மோதல், இதற்கும் இருக்கக்கூடிய இந்த வித்தியாசம், இந்த சண்டை நிறுத்தம் தொடர்பாக இருக்கக்கூடிய வித்தியாசங்களை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
இல்ல, நைன்டீன் ஃபார்ட்டி எயிட்ல இமீடியட்ல இண்டிபெண்டன்ஸ், அதாவது சுதந்திரம் கிடைத்த உடனே வந்து ஒரு தாக்குதல் நடந்துச்சு. ட்ரைபல்ஸ் அப்படி சொல்லி அவங்க வந்து தாக்குதல் நடத்துறதா வந்து ஒரு இது இருந்துச்சு. ஆனா அதுல வந்து அந்த வாரத்துல வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து இந்தியா வந்து ஜெயி அது வந்து அவங்களை விரட்டிட்டாங்க, திரும்ப விரட்டிட்டாங்க. மிலிட்ரியோட உதவியோடு தான் வந்ததா ஒரு பேச்சு. அதுக்கு பிறகு இப்ப இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வந்து நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ் அறுபத்தி அஞ்சுல நடந்து அதுலயும் இந்தியா வெற்றி பெற்றது அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு தான் ரொம்ப தெளிவா வந்து ஒரு முடிவு வந்தது. அதான் பங்களாதேஷின் உருவாக்கம். இந்திரா காந்தி, அதாவது பங்களாதேஷ்குள்ளேயே வந்து பாகிஸ்தான்ல இருந்து மேற்கு பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் இருந்து. மேற்கு பாகிஸ்தான் சொல்வது இந்தியாவின் வடமேற்கு எல்லையில் இருக்குது, கிழக்கு பாகிஸ்தான் இந்த வடகிழக்கு எல்லையில் இருக்குது.
ஆஹ் இப்போ பங்களாதேஷ் தான் இருக்கு. அப்ப என்ன, அவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து ரூல் பண்ணும்போது ஒரு மத ரீதியாக உருவாக்கப்பட்ட அந்த நாடு உள்ளுக்குள்ள வந்து கலாச்சார பிரச்சனைகள் வருது, மொழி பிரச்சனை வருது. அப்ப வந்து இது வந்து பெங்காலி நேஷனலிசம் அப்படிங்கிறது ஒண்ணு, பெங்காலி தேசியவாதம், வங்க தேசவாதம் என்ற ஒன்று வந்து இங்கே வந்து பெரிய போராட்டம் வந்து அங்க வந்து பெரிய ஒரு எழுச்சி வந்த பிறகு india வந்து என்டர் பண்ணுது. அந்த அந்த நாட்டுக்குள்ள போய் முக்தி பாகினி என்ற ஒரு ப படை தான் வந்து பாகிஸ்தான்ல வந்து பாகிஸ்தான் அரசாங்கத்தை எதிர்த்து வங்கதேசம் வந்து ஃபைட் பண்ணது முக்தி பாகினி. இந்திய சோல்ஜர்ஸ் உள்ள என்டர் பண்ணி அவங்க வந்து கடைசியில வந்து அது வந்து பதினாலு நாட்கள் இது வந்து யுத்தம் முடிந்தது. நான் பார்த்த முதல் போர் இதுதான். அதுல வந்து என்னாச்சுன்னா, அந்த பீரியட்ல எந்த போரை எடுத்தாலும் நீங்க வந்து ஒரு விஷயம் கவனிக்கணும். ஆஹ் முதல் உலக போர், இரண்டாம் உலக போருக்கு பிறகு நவீன நவீன அரசியலும் நவீன சர்வதேச அரசியலும் வந்த பிறகு ஏகாதிபத்திய நாடுகளின் அல்லது வல்லரசுகளின் தலையீடு இல்லாமல், அவர்களின் ஒப்புதல் இல்லாமல், ஆதரவு இல்லாமல், எதிர்ப்பு இல்லாமல் எதுவுமே நடக்காது. போர் நிறுத்தம் என்பதும் சரி, போர் தொடங்குறது என்பதுமே அதுக்கு எல்லாமே அவங்க காரணமா இருக்காங்க. அதுல முக்கியமா அமெரிக்காவோட ரோல் இருக்கு. அதனால வந்து நம்ம இந்த இந்த இப்ப வர போர் நிறுத்தத்தை பத்தி முதல்ல அனௌன்ஸ் பண்றது ட்ரம்ப் தான். அதை வந்து இந்தியாவில இருந்து டினை பண்றாங்க. அவரு ட்ரம்ப் சொல்றதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு அணு யுத்தத்துக்கான தயாரிப்பு நடந்துங்க மாதிரி ஒரு குண்டை போடுறாரு. ட்ரம்ப் நமக்கு வந்து கொஞ்சம் அடிக்கடி அதிரடியா பேசுவார், அவர் மேலே நம்பகத்தன்மை நமக்கு பிரச்சனை இருக்கு. இருந்தாலும் அவர் இரண்டு முறை இதை சொல்லிட்டு இன்னைக்கு வந்து மூன்றாவது முறையாக சவுதி அரேபியான்னு அதையே சொல்லியிருக்காரு. நான் தான் சொன்னேன், நான் வந்து நீங்க வந்து சண்டை போடுறதை நிறுத்தலைன்னா நான் வந்து உங்க கூட வர்த்தகத்தை வந்து ஆஹ் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல கூட என்னன்னா, பாகிஸ்தானுக்கு ஆதரவா வந்து செவன்த் பிளீட் அப்படிம்பாங்க, ஏழாவது கப்பற்படை வந்து இந்திய பெருங்கடலுக்கு வந்தப்போ அங்கிருந்து ரஷ்யா வந்து இறங்கிட்டாங்க. ரஷ்யா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க வந்து வார்னிங் கொடுத்த உடனே தான் போர் முடிவுக்கு வருது. அப்போ வந்து ஒரு அந்நிய தலையீடு என்பது இருக்குது. நீங்க அதை வந்து இனிமே தவிர்க்கவே முடியாத உலகத்துலங்கிறது தான் உண்மை. அப்படிதான் நான் பாக்குறது. அதனால இது யாரு இதுல என்னென்ன எந்த போர் எடுத்தாலும், எந்த செய்தி எடுத்தாலும், எந்த கிளைம், ஒவ்வொருத்தரும் உரிமை கோரல் இருக்குல்ல, ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அது எதுவுமே வந்து நம்பிக்கை நம்பகத்தன்மை வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இப்ப அமெரிக்கா நடத்திய பல போர்களுக்கு வந்து அங்க என்ன நடக்குதுன்னா, சிஐஏ டாக்குமெண்ட்ஸ் வந்து டீகிளாசிபிகேஷன் சொல்லி பல வருடங்களுக்கு பிறகு வெளியிடுறாங்க. அதுல வந்து பல உண்மைகளை ஒத்துக்குவாங்க அவங்க. அப்ப என்னன்னா, இந்த போர் நேரத்தில் போர் சூழல் இருக்கும் போதோ, இந்த பதட்டம் இருக்கும் போதோ ஆஹ் சொல்லப்படும் வார்த்தைகளுக்கு வந்து கொஞ்சம் நம்பகத்தன்மை கம்மியா தான் இருக்கு. ஆனா இந்தியாவோ இந்தியாவும் பாகிஸ்தான் ரெண்டுமே அவருடைய பொருளாதார நிலைமையை வச்சு பார்த்தீங்கன்னா, பாகிஸ்தானோட பொருளாதாரம் ரொம்ப மோசமா இருக்கு நம்மளோட. இப்போ வந்து நாற்பது பர்சன்ட் இன்ஃபிளேஷன் அங்க இருக்குங்கிறாங்க. ஆனா இந்தியாவும் வந்து அமெரிக்காவையோ அல்லது சீனாவையோ எதிர்த்து வந்து போற ஒரு குரல் எழுப்பதற்கான ஒரு அந்த நிலைமையில இந்திய பொருளாதாரம் இல்லை என்பதுதான் உண்மை.
ஆஹ் இதுல எல்லாமே ட்ரம்ப் சொன்னதுல பாத்தீங்கன்னா வர்த்தகத்தை பத்தி பேசுறாரு. ட்ரேட் ட்ரேடுங்கிறது இன்னைக்கு குளோபலைஸ்ட் வேர்ல்டு வந்து trade war, trade tariff war இதெல்லாமே வந்து அரசியலை வந்து தீர்மானிக்குது. போர் நடக்கணுமா வேண்டாங்கிற தீர்மானிக்கிறதுக்கு வந்து பின்னாடி எப்பவுமே பொருளாதார காரணங்கள் இருக்கும். அதுக்கு நான் எதை சொல்லுவேன்னா, முதல் உலக போர்னு சொல்றோம்ல, முதல் உலக போர் என்று சொல்வதே எப்படின்னா, இந்த புதுசா வந்த முதலாளித்துவம் வளர்ந்து ஏகாதிபத்திய கட்டத்தை அடைகிறது. பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி இப்படி பல நாடுகள் இவர்கள் வரும்போது ஏற்கனவே இருக்கிற பவரான ஜெர்மன், ஜப்பான் இவர்களுக்கு எதிரில் வந்து நாடுகளை பிடிக்கும் போராட்டம் தான் அது. போர்களுக்கு எல்லாத்துக்கும் பின்னாடி பொருளாதார காரணம் என்னன்னா, நாடுகளை பிடிப்பது, காலனி பிடிக்கிறது, அங்கு இருக்கும் இயற்கை வளங்களை கைப்பற்றுவது, அந்த சந்தையை பிடிப்பது. india என்பது பெரிய சந்தை. இது எல்லாமே பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். இப்போ இஸ்ரேல் மேற்காசியை எடுத்துக்கிட்டீங்கன்னா அங்க ஏன் இவ்வளவு பெரிய பதட்ட சூழல், ஏன் வந்து தீவிரவாதம்லாம் இருக்குன்னா, அதுக்கு பின்னாடி வந்து முக்கியமான காரணமா இருக்கிறது அங்க கிடைக்கும் எண்ணெய் வளம் தான். ஆஹ் அதுக்கு வந்து முன்னாடி கூட நான் எழுதியிருக்கேன் அதை பத்தி, இந்து பத்திரிகையிலும் ஒருத்தர் எழுதியிருந்தாரு. அரேபிய பாலைவனத்தில் மட்டும் வந்து ஆப்பிள் இது பேரிச்சம்பழம் மட்டும்தான் கிடைக்கும் அப்படி என்றுதான் அந்த அந்த இடத்துல வந்து இஸ்ரேல் என்ற நாடே வந்திருக்காது வந்திருக்காது பயங்கரவாதம் என்ற வந்துட்டே வந்து எழுந்திருக்காது அப்படி சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த எண்ணெய் வளத்தை அப்போ எப்பவுமே வந்து ஒரு பொருளாதார கண்ணோட்டத்தோட பார்க்கும்போது தான் உங்களுக்கு பல விஷயங்கள் புரியும். அப்படிதான் நான் பாக்குறேன். அதுல வந்து இதுல வந்து நிச்சயமா அமெரிக்கா ட்ரம்ப் சொல்றது உண்மையோ இல்லையோ, india சொல்றது உண்மையோ இல்லையோ, எதா இருந்தாலும் பொருளாதார காரணங்கள் வரும்போது india வந்து india பாகிஸ்தானை விட்டுருங்க, பாகிஸ்தானோட நிலைமையை தனியா பேசலாம், india வந்து யாரையும் எதிர்க்கிற நிலைமையில இல்லை என்பதுதான் உண்மை.
சரி, இரண்டாவது இந்த தாக்குதல், இந்த sindoor நடவடிக்கை தொடங்கியது தொடங்கியே வந்து சமூக வலைதளங்கள்ல வந்து வெளியான செய்திகள், வெறும் சமூக வலைதளம் மட்டும் கிடையாது, இன்னைக்கு நம்ம மெயின் ஸ்ட்ரீம் மீடியான்னு சொல்லக்கூடிய இந்தி ஆங்கில ஊடகங்கள், தமிழ் உட்பட சில ஊடகங்கள்ல வெளியான செய்திகள் பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஹைப்பர் நேஷனலிசம் அதன் அடிப்படையில் வெளியிடப்பட்ட செய்திகள், அதாவது மக்கள் மத்தியில ஒரு தேசிய உணர்வை ஊட்டக்கூடிய வகையில பாகிஸ்தானை india வீழ்த்தி விட்டது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஊட்டக்கூடிய வகையில இது எங்க இருந்து உருவாச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். ஆமா. ம். ம்.
தமிழ் ஊடகம் வரைக்கும் இன்னைக்கு அந்த விஷயத்தை செய்யறாங்கன்னா எங்க இருந்து உருவாச்சுன்னு நினைக்கிறீங்க நீங்க?
இல்ல, இது இதுக்கு வந்து ஒரு வரலாற்று ரீதியான காரணம் இருக்கு. அதாவது india என்ற ஒரே நாடாக இருந்து சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த பிரிவினை, தேச பிரிவினை நடந்துச்சுல்ல, அதுல இருந்தே வந்து உங்களுக்கு இந்த பிரச்சனை தொடங்கிருச்சு. அதாவது மதவாதம், அதாவது மதம், ஆஹ் india வந்து தன்னை வந்து மதச்சார்பற்ற நாடு அப்படிங்கிறது அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் கான்ஸ்டிடியூஷன்ல வந்து மதச்சார்பாடு மதச்சார்பற்ற நாடு அப்படிதான் சொல்லிக்கிறாங்க. அதே இது பாகிஸ்தான் வந்து தியோக்ராட்டிக் ஸ்டேட் அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த பார்ட்டிஷன் நடந்த அந்த நேரத்துல கலந்த இந்த மத கலவரங்கள், இந்த அடித்துடிப்பு, கொலைகள், படுகொலைகள் இது எல்லாமே வந்து ஒரு நீண்ட காயத்தை ஏற்படுத்தியது உண்மை. ஆனா இன்னைக்கு வந்து அதையெல்லாம் மீறி வந்து நம்ம ரொம்ப தூரம் வந்துட்டோம் நம்ம. ஆனா இன்னைக்கு மறுபடியும் அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது என்னன்னா, ஆஹ் அதாவது எப்படி எப்படி அந்த பார்வை இந்தியாவில் எப்படி கட்டமைப்படுதுன்னா, பாகிஸ்தான் என்பது ஒரு முஸ்லீம் கண்ட்ரி, அது உண்மைதான். அவங்க இங்க இருந்து பிரிஞ்சு போனாங்க. அங்க பிரிஞ்சு போன முஸ்லிம்ஸ் தவிர இங்க இருக்கிற பல முஸ்லிம்ஸ் இன்னைக்கும் வந்து தேசபக்தர்களா இருக்காங்க. இந்திய சுதந்திர போராட்டத்தை வந்து பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்காங்க. இந்தியாவின் பெரிய பெரிய சுதந்திர போராட்ட காலத்து ஸ்லோகன்ஸ் இருக்குல்ல, அதாவது சாரே ஜகாச அச்சா அந்த மாதிரி இது எல்லாமே முஸ்லிம்கள் உருவாக்கின ஸ்லோகன் தான். இன்னைக்கு அப்ப வந்து இங்க இருக்கும் முஸ்லிம்களை தேசபக்தியும் சந்தேகப்படும் ஒரு போக்கு வந்து இங்க இருந்துகிட்டே இருக்கு. என்னன்னா இவர்களுடைய அது வந்து அதுக்கான அடிப்படை கொள்கை அடிப்படைன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் அதை வந்து கோல்வால்கர், சவார்கர் இவங்க எல்லாம் எழுதின அந்த கொள்கை அடிப்படையில என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் இங்க இருக்கும் இஸ்லாமியரும் கிறிஸ்தவர்களும் அவர்களின் ஆஹ் தந்தை நாடு இதுதான், அதாவது இங்கதான் பிறந்தாங்க, ஃபாதர்லேண்ட், பித்ரு பூமி அப்படிங்கிறாங்க. பித்ருங்கிறதுக்கு பேர் வந்து தந்தை, பித்ரு பூமி இருந்தாலும் அவருடைய புண்ணிய பூமி வந்து ரோம் நாட்டிலும் ஆஹ் அரேபியால தான் இருக்கு. அதனால வந்து அவர்கள் அவர்களுடைய லாயல்ட்டியை வந்து நம்ம எப்பவுமே சந்தேகத்தை உள்ளாகிட்டே இருக்கிற மாதிரி ஒரு நரேட்டிவ் தான் வந்து ரைட் விங், அதாவது சங் பரிவார் என்பது வந்து பின்னாடி ரொம்ப நாளா உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற முஸ்லிம்கள் வந்து இங்கே இருக்க துணிந்தவர்கள், நாங்க இங்கே தான் இருப்போம், இது எங்கள் நாடு என்று இன்றும் அவர்கள் வந்து இருக்காங்க. இந்திய அணிக்காக விளையாடும் முஸ்லிம்கள் வந்து ஒரு மத உணர்வோடெல்லாம் விளையாடுறதில்ல, இந்திய அணிக்காக தான் விளையாடுறாங்க. அதனால அதே மாதிரி இங்க இருக்கும் கலை கலை நிகழ்ச்சி நடத்தும் குழுக்கள், இந்த மாதிரி பல இடங்கள்ல வந்து இந்த ஒற்றுமை, இந்த கலா கம்போசிட் கல்ச்சர், ஒரு ஒரு இந்திய இஸ்லாமிய கலாச்சாரம், இந்து இஸ்லாமிய கலாச்சாரம் கலப்பு தான் இந்தியா, காம்போசிட் கல்ச்சர் என்பது. அது வளர்ந்ததுனால்தான் இந்தியா என்ற ஒரு நாடு இன்னைக்கு இருக்கு. என்னைக்கு வந்து நம்ம பிரிவினை, மத ரீதியான பிரிவினையை கொண்டு வரோமோ அன்னைக்கு வந்து அது வந்து எங்க போய் முடியும்னா, பாகிஸ்தானில் இருப்பவர்கள் எல்லாமே எதிரிகள், ஆஹ் இந்தியர்கள் எல்லாம் இங்க இந்திய இந்த இந்தியாவில் இருக்கிற எல்லா இந்திய மக்களுக்கும் பாகிஸ்தான் மக்களுக்குமான ஒரு யுத்தம். அப்படி மட்டும் இல்லாம இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கான ஒரு ஒரு யுத்தம் மாதிரி இது பண்றாங்க. ஆனா உண்மையிலேயே என்ன நடக்குதுன்னா, பாகிஸ்தான்ல என்ன நிலைமை, பாகிஸ்தான்ல இருக்கிறவங்க எல்லாமே போரை விரும்புகிறார்களா அப்படின்னு கேட்டா, இப்ப சமீபத்துல வந்து பாகிஸ்தான் கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர் வந்து ரொம்ப அருமையான ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு. அதுல நாலு விஷயங்கள் சொல்றாரு. பாகிஸ்தானே இன்னைக்கு போராடி கொண்டு இருக்குது. அதுல வந்து ஒரு முக்கியமானது வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அங்க இருக்கிற மிலிட்டரிக்கும் அங்க இருக்கிற அங்க இருக்கிற ராணுவத்துக்கும் அங்க இருக்கும் ஆஹ் தீவிரவாதிகளுக்கும் இடையே பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. அதுல அதுல வந்து இது வரைக்கும் நூத்தி இருபத்தி ஆறு பில்லியன் டாலர் அவர்கள் பாகிஸ்தான் இழந்திருக்கிறது அப்படிங்கிறாரு அவரு. ஆஹ் இன்னொன்னு வந்து முப்பதாயிரம் பேர் வந்து இறந்திருக்காங்க, முப்ப முப்பதாயிரம் தீவிரவாதிகள் இறந்திருக்கிறாங்க, இருபத்தி மூணாயிரம் சிவிலியன்ஸ் இறந்திருக்காங்க. அதனால எங்கள் நாட்டிலும் தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு போராட்டம் நடக்குதுங்கிறாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு அருமையான ஒரு டாக்குமெண்ட்ரி படம், ரெட் மாஸ்க். ரெட் மாஸ்க் என்பது ஒரு அடிப்படைவாதிகளின் தீவிரவாதிகள் கூடாம இருந்தது, ராவல்பிண்டின்னு நினைக்கிறேன். அது ஒரு டாக்குமெண்ட்ரி இருக்கு, இந்தியாவில வரல அந்த டாக்குமெண்ட்ரி. அதுல பாத்தீங்கன்னா அங்க வந்து அடிப்படைவாதத்தின் பல விஷயங்கள், பெண் பெண் பெண்களை பெண்ணடிமைத்தனம் இதுக்கான பல விஷயங்கள் நடக்குது. இதுக்கு எதிரான பெரிய போராட்டம் வந்து ஒரு ஒரு லட்சம் பேர் வந்து போராடி அந்த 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 மசூதிக்கு எதிராக போராடுறாங்க. மசூதிக்கு எதிராக இல்ல, மசூதியை பயன்படுத்தும் தீவிரவாதிகள் அடிப்படைவாதிகளுக்கு எதிராக போராடி அப்படிப்பட்ட போராட்டங்கள் நடக்குது. இன்னைக்கும் அங்க வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி இருக்கு, இன்னைக்கும் மக்கள் நல்லுறவு விரும்பும் மக்கள் இருக்கிறாங்க. பீப்புள் டு பீப்புள் கான்டாக்ட் நிறைய இருந்திருக்கு. இங்க இருந்து பல டெலிகேஷன் அங்க போறதும் அங்க இருந்து கலைக்குழுக்கள் இருந்திருக்கு. அதனால அங்க பாகிஸ்தான்ல இருக்கிற எல்லாமே முஸ்லிம்கள், அவர்கள் எல்லாம் மதவெறியர்கள், அவர்கள் எல்லாம் இந்தியாவுக்கு எதிரானவர்கள் என்பது உண்மை அல்ல.
ஆஹ் இன்னொன்னு வந்து இன்னொன்னு அங்க வந்து அங்கேயும் ஒரு பலமான ஒரு ஜனநாயக இயக்கம் நடந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், மூவ்மெண்ட் ஃபார் ரெஸ்டோரேஷன் ஆஃப் டெமோக்ரஸின்னு பெரிய இயக்கம் நடக்குது. அது வந்து பெரிய போராட்டம். அங்க இருக்க ஐஎஸ்ஐ, மிலிட்ரி, இப்படி பல பவர் சென்டர்ஸ் இருக்கு. பாகிஸ்தான் என்பதை ஒரே ஒரே ஒரு மோனாலித்தை பார்க்கவே முடியாது. அப்ப உள்ளுக்குள்ள நடக்கிற சண்டையில அது ஒரு முக்கியமானது. அதே மாதிரி பாகிஸ்தான்ல இருக்க நாலு ப்ராவின்சஸ் இருக்கு. அதுல வந்து பலூச்சி மூணு ப்ராவின்ஸ்ல பலூச்சிஸ்தான், சிந்துலாம் அவங்களே வந்து பிரிவினைவாதம் சண்டை அங்க பெருசா நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு அதை கண்டுபிடிக்கவே, அதை வந்து சமாளிக்கவே நேரம் இல்லை. மூணாவது நாலாவது விஷயம் அவர் என்ன சொன்னதுன்னா, ஐஎம்எஃப் லோன். இப்ப கூட ஐஎம்எஃப் லோன் வந்து இந்தியா வந்து ஓட்டு போடல, இந்தியா லோன். அந்த லோன் வந்து எவ்வளவு மோசமான விஷயம்னா அந்த பொருளாதாரத்தையே காலி பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு அங்க வந்து நாற்பது பர்சன்ட் இன்ஃபிளேஷன், மக்கள் கஷ்டப்பட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் அவங்க வந்து போரை விரும்பவில்லை என்றுதான் அவர் சொல்றாரு. போர் வேண்டாம் என்ற உணர்வு அங்க இருக்கு. ஆனா இங்க இருக்கிற நரேட்டிவ் என்னன்னா, அவர்கள் எல்லாம், அதாவது இங்க இருக்கிற நரேட்டிவ் நம்ம எல்லாருமே இல்ல, இங்க இருக்கிற ஒரு பெரிய மீடியாவோட ஒரு பெரிய பகுதி அவர்கள் ஏறக்குறைய போர் முனைக்கே போய் சண்டை போடுற மாதிரி தான் பண்ணாங்க இன்னைக்கு மீடியால. இன்னைக்கு இருக்கிற தமிழ் மீடியாவும் சரி, ஆஹ் உங்களுக்கு தெரியும், அங்க இருக்கிற டெல்லியில இருக்கிற மீடியாலாம் தெரியும். அப்ப என்னன்னா, இந்த இந்த வெறிக்கூச்சல் என்பது நீங்க வந்து இரண்டு நாடுகள்லயும் இந்த மத ரீதியான மதவாத சிந்தனையின் ஒரு வளர்ச்சி போக்குல வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் போய் அது வந்து தேசியவாதம், அது கலாச்சார தேசியவாதம். அதாவது bjp அந்த காலத்துல சொன்னது என்னன்னா, bjp சங் பரிவார் அரசு சொன்னது கலாச்சார தேசியவாதம், இந்துக்களின் ஒற்றுமை பத்தி தான் பேசினாங்க. ஆனா காங்கிரஸ் பேசினது தேசிய எல்லை சார்ந்த தேசியம், எல்லாரையும் உள்ளடக்கிய தேசியம். அப்போ அந்த கலாச்சார தேசிய வாதம் பேசிய ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் என்ற அமைப்பு இன்று பவர்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க. அவங்க வளர்த்து விட்ட ஒரு ரெட்டாரிக்கோட ஒரு எக்ஸ்ட்ரீம் ஃபார்ம் தான் இன்னைக்கு வந்து நம்ம பாக்குறோம். அதான் இன்னைக்கு இருக்கிற டேஞ்சர்.
சரி
அதுக்கு வந்து நம்மளும் நம்ம பெரிய பெரிய தலைவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஹேட் லேப்னு சொல்லி ஒரு அமெரிக்க நிறுவனம் வந்து பெரிய ஆராய்ச்சி பண்ணிருக்காங்க. அதுல வெறுப்பு பேச்சு பேசுனது யாரு அப்படின்னு போட போட்டு இன்னைக்கு ஜூனியர் விகடன் கூட அதை பத்தி வந்துருச்சு. அதுல என்ன பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வெறுப்பு பேச்சுல பேசுறது முன்னணியில இருக்கிறது அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர் ஹேமந்த பிஸ்வாஸ், அடுத்தது இருக்கிறது வந்து amitshah, அதுக்கப்புறம் பிரதமர் modi. இவர்களே இந்த பிரிவினை பேச்சு தான் பேசிட்டு இருக்காங்க பல நாளா. அப்ப அது எல்லாமே வந்து ஒர்க் ஆகுது. போர் என்று வந்த உடனே உடனே வந்து இந்திய மக்களுக்கும் இந்துக்களுக்கும் முஸ்லீமுமான ஒரு போராக வந்து சித்தரிக்கிறாங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சரஸ். ஆனா உண்மை நிலைமை அப்படி இல்லை. இந்தியாவில வந்து இருக்கிற மக்கள் உண்மையிலே இன்னைக்கு வந்து போரெல்லாம் விரும்புறாங்களா அப்படி பார்த்தா கிடையாது. இன்னைக்கு அவங்களுக்கு இருக்கிற பொருளாதார பிரச்சனை, நாற்பது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் இந்தியால இருக்கு. ஆஹ் இங்க வந்து இன்னைக்கு வந்து இன்ஃபிளேஷன் வந்து பெரிய பிரச்சனையா இருக்கு. ஆஹ் பொருட்கள் விலை, வேலையில்லா திண்டாட்டம் மட்டும் இல்லாம இங்க இருக்கும் பல பிரச்சனைகள் இருக்கு, மதவாதம், ஜாதி, இதெல்லாம் பிரச்சனைகள். இதை இதை சமாளிக்கிறாங்க.
சரி.
இந்த நேரத்துல வந்து இங்க இருக்கிற மக்களும் போரை விரும்புறா நிச்சயமா ஒரு சர்வே எல்லாம் எடுத்தீங்கன்னா நிச்சயமா அது வந்து அது வந்து ஒரு செக்ஷனா தான் இருக்கும்.
ஆஹ் இப்போ நீங்க இறுதியா குறிப்பிட்டது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதாவது வெறுப்பு கருத்து. இந்த இந்த sindoor, operation sindoor சமயத்திலையும் கூட அதற்கு பிறகும் கூட வெறுப்பு கருத்துக்கள் ரொம்ப அதிகமாக பரப்பப்பட்டு வந்தது. அதுல ரொம்ப முக்கியமான ஒன்று, ராணுவ அதிகாரி கர்னல் சோஃபியா குரேஷிக்கு எதிராக மத்திய பிரதேசத்தைச் சேர்ந்த பாஜக அமைச்சர் ஒருவர் விஜய் ஷா அப்படின்ற ஒருத்தர், அவர் பேசிய அந்த கருத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா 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 பார்த்தேன் பார்த்தேன்
ஆஹ் ரொம்ப மோசமான இப்படிப்பட்ட ஒரு கருத்து அப்படின்றது இது வந்து எதை உணர்த்ததுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ஆபரேஷன் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஆபரேஷன் தொடர்பான தகவலை வந்து மக்களிடம் தெரிவித்த ஒரு கர்னல், ஒரு ராணுவ அதிகாரி, அவருக்கு எதிராக பாஜகவினுடைய அமைச்சர் இப்படி பேசுறாரு அப்படின்னா எதை நோக்கி இந்தியா சென்று சென்று கொண்டிருக்கிறதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, இந்தியா வந்து இந்தியா என்ற கருத்தாக்கத்தை நோக்கி எதிராக எதிரான திசையில் வந்து இந்தியாவை செலுத்துவதற்கான ஒரு முயற்சி நடக்க தவிர இந்தியா அப்படி போகாதுங்கிற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்திய மக்கள் மேல எனக்கு போய் நம்பிக்கை இருக்கு. அதோட முக்கியமான விஷயம், இந்த அரசாங்கத்தின் ஃபாரின் செக்ரட்டரி, வெளியுறவு செயலாளர் வந்து போர் நிறுத்தம் அப்படி அனௌன்ஸ் பண்றதுக்கு விக்ரம் மிஸ்ரி அவர் மேல் இன்று நடக்கும் தாக்குதல் நீங்க பாத்திருக்கீங்களா? இந்த ரைட் எந்த அளவுக்கு வந்து இந்த சங் பரிவார் அமைப்புகளும் அவர்கள் வளர்த்துவிட்ட இந்த இந்த சக்திகளுக்குள்ள, அதாவது பாகிஸ்தான்ல வந்து ஒரு காலத்துல வந்து ஆஹ் தீவிரவாதம் அடிப்படைவாதத்தெல்லாம் வளர்த்து விட்டதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா. ஆப்கானிஸ்தான் போர், ஆப்கானிஸ்தான்ல வந்து ஒரு புரட்சி நடக்குது. இந்த பின்னணி உங்களுக்கு புரிஞ்சுக்கணும், ரெண்டு சைட்லயும் இது நடக்குது. ஆப்கானிஸ்தான்ல வந்து ஒரு புரட்சி நடக்குது. அந்த புரட்சி வந்து இடதுசாரி அரசாங்கம் வருது. அப்ப அதுக்கு எதிராக வந்து இங்க வந்து பெரிய ஒரு உள்ளுக்குள்ள உடனே ரஷ்யா வந்து அப்ப வந்து கோல்டு war டைம், அதாவது பனிப்போர் சொல்லுவாங்கல்ல, அப்ப ரஷ்யா வந்து அங்க வந்து உள்ளுக்குள்ள போறாங்க ஆப்கானிஸ்தான் அந்த அரசாங்கத்தை காப்பாத்துறதுக்காக. அப்ப அதுக்கு எதிராக வந்து பல தீவிரவாத குழுக்களை ஆதரித்து வளர்த்து விட்டது வந்து அமெரிக்கா. அதுக்கு பேஸா இருந்தது பாகிஸ்தான். நான்கு பெரிய குழுக்கள், அந்த உஸ்பெகிஸ்தான், அந்த ஒரு வார் லார்ட்ஸ்மாங்க, அவங்க எல்லாம் வளர்த்து விட்டு அந்த காலத்துல வந்து இந்தியா பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அந்த பார்டர் ஏரியால பாத்தீங்கன்னா இவருடைய ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப இருந்துச்சு. ஆனா அது வந்து ஒரு காலத்துல வந்து ரஷ்யா வந்து சோவியத் யூனியன் வந்து ஆப்கானிஸ்தான் விட்டு வெளியே வந்தோடனையும் எண்பத்தி ஒன்பதுல வெளியே போறாங்க. அந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா அந்த குழுக்கள் அங்கிருந்த தீவிர ஆய தீவிரவாத ஆயுத ஆயுத பயிற்சி பெற்ற குழுக்கள் எல்லாம் தான் காஷ்மீர் பக்கத்துல வருது. அப்பதான் நடக்குது. அப்ப என்னன்னா, இந்த நீங்க எந்த உலகத்துல எங்க பாத்தீங்கன்னாலும் அடிப்படைவாதத்தை வந்து வளர்த்து விடுவதில் அமெரிக்கா என்பது பெரிய ரோல் பிளே பண்ணிருக்குங்கிறதுக்கு நான் இன்னொரு உதாரணம் சொல்றேன். ஈரான்ல மேற்காசியா மட்டும் எடுத்துக்கலாம், இந்தியாவுக்கு அப்புறம் வரேன் நான். மேற்காசியா எடுத்துக்கிட்டீங்கன்னா மேற்காசியால வந்து ஐம்பத்தி ரெண்டுல ஈரான் ஈரான்ல வந்து உங்களுக்கு தெரியும் எண்ணெய் வயல்கள், அங்க இருக்க பல பன்னாட்டு நிறுவனங்கள் தான் எண்ணெய் வயல்கள் நடத்துறாங்க. பிரிட்டிஷ் அமெரிக்கன் எண்ணெய் எண்ணெய் வயல்கள் தான் இருக்கு. அந்த அப்ப என்னன்னா, அப்ப வந்து மொசாதேங்கிற ஒரு இடதுசாரி தலைவர் வந்து ஆட்சிக்கு வர்றாரு. அவருடைய அவர் என்ன பண்றாருன்னா, வந்தவொடனே வந்து எண்ணெய் வயல்களை வந்து தேசியமயமாக்குவோம், பன்னாட்டு நிறுவனங்களை வெளியே ஏற்றுவோம்னு சொல்லி ஒரு அறிக்கை விட்டோடனையும் அவருடைய அரசாங்கத்தை ஒரே வருஷத்துல கவிழ்த்து அதுக்கு வந்து சிஐஏ உதவி கவிழ்த்துறாங்க. அதற்கு பிறகு அங்கு வந்து ஆஹ் இந்த ஷான்னு ஒருத்தர், பகலவி ஷா அங்கிற ஒரு டைனாஸ்ட், அவர் வந்து அமெரிக்கா, அவர் வந்து டைனாஸ்டிக் ரூல், அது அவரை மறுபடியும் கொண்டு வந்து ஆட்சியில அமர்த்துறது அமெரிக்கா தான்.
அதே மாதிரி அங்க வந்து அரபு தேசியவாதம் வரும்போதெல்லாம் அங்க அது எதிராக அரபு, அதாவது அரபு தேசியவாதம் வந்து நாசர் தலைமையில வருது மேற்காசியால. அந்த நேரத்துல அடிப்படைவாதத்தை வளர்த்து விடுது அமெரிக்கா. இப்ப நான் சொல்றது இந்த ஈரான்ல என்ன நடந்துச்சுன்னா, பகலவி ஷா அவர் ஆட்சியை வந்து ஒரு பெரிய ஒரு இருபது வருஷம், ஐம்பத்தி ரெண்டுல இருந்து இருபது இருபத்தி ஏழு வருஷம் நடக்குது. ஆனா அந்த ஆட்சிக்கு எதிராக பெரிய மாணவர் போராட்டம் வருது. அதுதான் அப்ப வந்து அமெரிக்கா அமெரிக்கன்ஸ் வந்து ஹோஸ்டேஜ் கிரைசிஸ், ஹோஸ்டேஜை பிடிச்சி வச்சுட்டு வந்து பெரிய கிரைசிஸ் வந்த உடனே கார்ட்டரோட பீரியட் நினைக்கிறேன், ஜிம்மி கார்ட்டர். அப்ப என்னன்னா அவர் ஷா வந்து விரட்டி விட்டு அயத்துல்லா கொமனி கொமேனி வர்றாரு. அயோத்தி அயத்துல்லா கொமேனி வந்த உடனே அவரும் வந்து அவர் வந்து அமெரிக்கா உள்ளுக்குள்ள கொண்டு வந்து ஒரு ஆட்சி அமைக்க வைத்த ஷாவை விரட்டிட்டு கொமேனி வர்றாரு. அது ஒரு அடிப்படைவாத அமைப்பு தான், கொமேனியோட கொள்கையும் அந்த மாதிரிதான். ஆனா என்னுடைய ஆள் போயிட்டான் அவங்கனால வந்து அவருக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக சதாம் ஹுசேனை ஈராக்ல வந்து தூண்டி விட்டு அவருக்கு எல்லா வித உதவிகளையும் எழுபத்தி ஒன்பதுல இருந்து எண்பது பல வருடங்கள் பண்றாங்க. எப்போ பத்தொன்பது பத்து வருடங்கள் கெமிக்கல் வெப்பன்ஸ்ல இருந்து பொருளாதார உதவியில இருந்து எல்லாமே வந்து அமெரிக்கா பண்ணுது. அப்போ அங்க வந்து என்னன்னா ஈரானுக்கு எதிராக ஒரு காலத்துல சதாம் ஹுசேன் பெரிய வள ஆளா வளர்ந்த பிறகு அவர் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து குவைத்தை போய் பிடிக்கும்போது சதாம் ஹுசேனை எதிரியா காமிக்குது இப்போ அமெரிக்கா. கடைசியில அந்த நாட்டையே அழிச்சிருச்சு. அந்த நாட்டை அடிச்சு அங்க கடைசியில ஐசிஸ் என்ற அமைப்பு வருவதற்கு துணை புரிந்த இது. இதெல்லாம் லிங்க் பண்ணி ஆப்கானிஸ்தானோட லிங்க் பண்ணி பார்க்கும்போது தீவிரவாதம் வளருவதற்கு ஏகாதிபத்தியம் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. ஏன்னா அதுக்கு வந்து எண்ணெய் வளம் தேவை, இயற்கை வளங்கள் தேவை, இங்க இருக்கிற மார்க்கெட் தேவை, சவுதி அரேபியாவில் இருக்கிற மார்க்கெட், இந்தியாவில் இருக்கிற மார்க்கெட் தேவைங்கிறது அந்த மாதிரி ஒரு சைட்ல தீவிரவாதமும் அடிப்படைவாதமும் வளர்ப்பதில் அமெரிக்காவோட பங்கு வந்து பெரிதாக இருந்திருக்கிறது என்றுதான் வரலாறு காமிக்குது. ஆப்கானிஸ்தான்ல நடந்தது அதுதான். அதே நேரத்துல இந்தியால பாத்தீங்கன்னா ஆஹ் சுதந்திரத்துக்கு பிறகு காந்தியோடைய படுகொலைக்கு பிறகு ஓரங்கட்டு வைக்கப்பட்டிருந்த சங் பரிவார் வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வர்றது வந்து அந்த கதை நமக்கு தெரியும், அந்த வரலாறு. ஆனா அவர்கள் எதை பிரச்சனை எடுக்கிறாங்க? கோவில பிரச்சனை எடுக்கிறாங்க, மதவாதத்தை பிரச்சனை எடுக்கிறாங்க. அதாவது மறுபடியும் ஜனசங் என்பது பாரதிய ஜனதா கட்சி கட்சி என்ற வடிவம் எடுத்து வரும்போது அவர்கள் வந்து முதல்ல வந்து காந்திய சோசியலிசம் பத்தி பேசுறாங்க, அப்புறம் வந்து இன்டெக்ரல் ஹியூமனிசம்னு ஒண்ணு சொல்றாங்க. ஆனா திடீர்னு வந்து எயிட்டி ஃபோர் எண்பத்தி நாலுக்கு பிறகு அவங்க வந்து அயோத்தி பிரச்சனை எடுக்கிறாங்க. மறுபடியும் அதுவரை இந்தியாவில் இருந்த டிபேட் எல்லாமே எப்படி இருக்கும்னா, பொருளாதாரம், எமர்ஜென்சிக்கு எதிரான போராட்டம் நடந்தது முக்கியமான காரணம் பொருளாதார நெருக்கடி, ரயில்வே ஸ்ட்ரைக், இந்த மாதிரி பல விஷயங்கள் தான். ஆனா இவர்கள் எடுத்த அயோத்தி ஆட்சி மறுபடியும் மதத்தை வந்து ஆஹ் அரசியலின் மையப்பகுதிக்கு கொண்டு வருது, சென்டர் சென்ட்ரல் ஸ்டேஜ் பண்ணுது. அந்த அந்த நெரட்டிவ்ல வர்றதுதான் இது எல்லாமே. இதற்கான அடிப்படை வந்து இந்துத்துவம் என்பது. இந்துத்துவம் என்பது எதை ஃபாலோ பண்ணுச்சு? ஹிட்லர். ஹிட்லர் வந்து ஒரு உலகத்துக்கே வழி காமிச்சிருக்காருன்னு சொன்னது யாரு? கோல்வார்க்கர். இரண்டு வெவ்வேறு இனங்கள் ஒன்றாக இருக்க முடியாது என்பதை உலகத்துக்கு நிரூபித்து விட்டார் ஹிட்லர். அது மாதிரி இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒன்றாக இருக்க முடியாது என்று இரண்டு இருதேச கொள்கையை ஜின்னா மட்டும் பேசல, ஜின்னா பேசுறதுக்கு முன்னாடியே சாவர்கர் பேசுறாரு, கோல்வால்கர் பேசுறாரு. யார் இந்தியாவுக்கு எதிரிகள்? இந்தியாவே வந்து திரண்டு வந்து பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக போராடும் போது, அதை எதிரியாக போராடும் போது ஆஹ் நம்ம சங் பரிவார் கோல்வால்கர் யார் எதிரியை காமிக்கிறாரு? இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், கம்யூனிஸ்டுகள், இவர்களே எதிரிகளை காமிக்கிறாரு. கடைசியில பிரிட்டிஷ் அரசாங்கத்து கூட ஒத்துழைக்கிறாங்க. லின்லித்கோ என்ற பிரபு கூட போய் ஆஹ் சாவர்கர் வந்து ஒரு டீல் போடுறாரு, இந்துக்களை ராணுவத்தில் எடுங்கிறது. சோ இந்த இந்து மயமாக்கல், இந்து சமூகத்தை இந்து மயமாக்கு, இந்தியாவை இந்து மயமாக்குவது, இந்துக்களை ராணுவமயமாக்குவது என்ற கொள்கையின் ஒரு தொடர்ச்சி அது வந்து ஒரு போர் வெறி வரைக்கும் போயிருக்கு. அதுதான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்கறதுக்கு என்னமே காரணம், எந்த இடத்தெல்லாம் மத அடிப்படைவாதமும் ஆஹ் அதை வைத்து வந்து அரசியல் செய்கிறோமோ அது வந்து எவ்வளவு மோசமான ஒரு நிலைக்கு இட்டு செல்லும் என்பதுதான் இந்தியா பாகிஸ்தான் வாருக்கு பின்னாடி இருக்கிற பெரிய இது. அதுல என்ன சொல்றாங்கன்னா, பாகிஸ்தான்ல வந்து அவங்களுக்கும் மக்கள் வந்து பல நேரங்களில் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு இன்சிடென்ட் சொல்றாங்க. நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முஷாரப் அங்க வர்றாரு. முஷாரப் வந்து மன்மோகன் சிங்கை பார்த்து ரொம்ப ஃபேமஸ் ஆக்ரா டிக்ளரேஷன் பண்றாங்க. அது பண்ணோன்னு பாத்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்குள்ள கார்கில் போர் வருது. அதை முஷாரப் பண்ண பிளண்டர் தான். இன்னொன்னு, அங்க ஒரு சிறு குழு இருந்து கொண்டு, அது வந்து பெரிய பெரும்பான்மை இல்ல குழு இல்லை, ஆனா பயந்துகிட்டு மக்கள் இருக்காங்க. அடிப்படைவாத தீவிரவாத குழுக்கள் வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் எந்தவித சமாதான உடம்பு நடக்க நடக்கக்கூடாது என்ற ஒரு குழு அங்க இருக்குது பாகிஸ்தான்ல. எப்படி இங்க இங்க வந்து சங் பரிவார் இருக்கோ அங்க வந்து பல தீவிரவாத குழுக்களும் ஆக அடிப்படைவாத இல்லை. அப்ப வந்து தொண்ணூத்தி ஒன்பதுல அந்த இது முடிஞ்சு கொஞ்ச நாள்லயே அது அந்த பீஸ் ப்ராசஸ் காலி பண்ற மாதிரி கார்கில் நடக்குது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி மூணுல பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து மறுபடியும் மறு சமாதானம் வர மாதிரி ஒரு வருது. அந்த நேரத்துல வந்து பார்டர்ல வந்து திடீர்னு வந்து ரெண்டு சைடும் வந்து குவிக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து அதுக்கு யாருக்கு காரணம்? ஐஎஸ்ஐ என்ற அமைப்பா, தீவிரவாதிகளின் அழுத்தமா நமக்கு தெரியாது. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்து ஆறு ஆறுல மறுபடியும் ஆஹ் மன்மோகன் சிங்கும் முஷாரஃபும் மீட் பண்ணி மறுபடியும் வந்து ஒரு பீஸ் ப்ராசஸ் தொடங்குறாங்க. உடனே வந்து மறுபடியும் வந்து அங்க வந்து டென்ஷன் தொடங்குது, ஃபயரிங் அக்ராஸ் the border வருது. அதுக்கப்புறம் modi ஒரு முயற்சி பண்றாரு ரெண்டாயிரத்தி எட்டுல. modi ஷரீஃப் அவங்க ரெண்டு போய் பார்த்து அது வந்து மறுபடியும் ஒரு நல்ல மூவ் மாதிரி தான் தெரியுது. modi வந்து அங்க போறாரு, ஷரீஃப் பாக்குறதுக்காக போறாரு, பீஸ் ப்ராசஸ். ஆனா அந்த நேரத்துல தான் பத்தான்கோட்ல அட்டாக் நடக்குது. சார், இந்தியாவில பத்தான்கோட்ல நடக்க நடக்குது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுல மறுபடியும் ஒரு முயற்சி நடக்கும்போது யூரியில அட்டாக் நடக்குது. இது இது மட்டும் இல்லாம இம்ரான் கான் வந்த பிறகு என்ன பண்றாருன்னா மறுபடியும் பீஸ் ப்ராசஸ்க்கான இந்த கர்த்தார்பூர் காரிடார் காரிடார் ஒண்ணு தொடங்குறாரு. கர்த்தார்பூர் காரிடார் என்பது வந்து இங்க இருக்கிற சீக்கியர்களுக்கு கர்த்தார்பூர் வரைக்கும் போக முடியும், சேஃபா போறதுக்கான வழியை திறந்துற அளவுக்கு பீஸ் ப்ராசஸ் வரும்போது தான் புல்வாமா நடக்குது. ஸோ இந்த அமைதியை குலைப்பதற்கு என்று சில சக்திகள் இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதுல வந்து ஏகாதிபத்தியமும் இருக்கு, அதுல வந்து இம்பீரியலிசம் இருக்குங்கிறது தான் உண்மை. உலகம் ஃபுல்லா அந்த ரோலை வந்து ஏகாதிபத்தியம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கு. ஏன்னா ஒண்ணு வந்து ஏகாதிபத்தியோட அரசியல் பொருளாதார நலன் மட்டும் இல்லாம ஏகாதிபத்தியம் என்பும் அந்த பெரிய அமெரிக்கா போன்ற நாடுகளுடைய பெரிய வருமானம் எங்க இருந்து வருதுன்னா மிலிட்டரி இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ். இப்போ என்ன இருக்குன்னா, ஆஹ் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு காலத்துல வந்து பாகிஸ்தான் இந்த இப்ப நடந்த பிரச்சனைக்கு பிறகு பாகிஸ்தான்ல வந்து மினிஸ்டர் சொல்றாரு, நாங்க வந்து தீவிரவாதத்தை ஆதரித்த உண்மைதான், அமெரிக்கா ஆதரவு எங்களுக்கு கொடுத்தது அந்த காலத்துல. அந்த காலத்துல வந்து அமெரிக்கா வந்து ஐஎம்எஃப் லோன் தவிர எஃப் சிக்ஸ்டீன் பிளேன்லாம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து உண்மை நிலைமை என்னாச்சுன்னா, பாகிஸ்தான் வந்து அப்படியே சைனா ரொம்ப நெருங்கி போயிட்டாங்க. சைனா இன்னைக்கு பில்ட் பண்ற பார்டர் பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ்னு பண்றாங்க. அப்படின்னா என்ன பண்றாங்கன்னா, ஆறு சாலைகள் அமைப்பது. அது வந்து இந்தியா இந்தியா அதாவது தென்கிழக்கு ஏசியா, ஆசியா, ஐரோப்பா, யூரோப், இது ஆப்பிரிக்கா வரைக்கும் போற ரோடு. அது போற இடங்கள்லாம் நாங்க வந்து டெவலப் பண்ணுவோம், பீஸ் இனிஷியேட்டிவ் பண்றாங்க. அதுல ஒரு ரோடு வந்து பிஓகே வழியா போகுது. அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு க்ளோஸ் ஆயிட்டாங்க சைனா. அப்ப என்னன்னா என்ன நடக்குது? அப்ப இந்தியாவை தன் பக்கம் வைத்திருக்கிறதுக்கு அமெரிக்கா முயற்சி இது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, சைனா பெரிய பொருளாதார ஆஹ் ஒரு ஒரு பெரிய சக்தியா வளர்ந்த உடனே என்ன ஆகுதுன்னா, அப்போ வந்து பெரிய த்ரெட்டா இருக்குது. சோவியத் யூனியன் விழுந்த பிறகு சைனா தான் பெரிய த்ரெட்டா இருக்கு அமெரிக்காவுக்கு. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இங்க வந்து கூட்டணிகள் உருவாக்குறாங்க. ஆஹ் என்ன கூட்டணின்னா, குவாடுன்னு ஒண்ணு அமைப்பு, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, ஜப்பான் இதெல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்பு வருது. அதுல இந்தியாவும் இருக்கு. அதாவது கண்டெய்னிங் சைனா அப்படிங்கிறது. அந்த மாதிரி பல குரூப்ஸ் உருவாக்குறாங்க. அப்ப என்னன்னா, உலக பெரிய பெரிய வல்லரசுகளுக்கு நடுவில் இருக்க போட்டியில வந்து இந்தியாவும் இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கு. அதே நேரத்துல இந்தியா சைனா வந்து பகைச்சிக்க முடியாத காரணம், இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் ட்ரேட் டெபிசிட் சொல்றாங்கல்ல. இந்தியா ஒரு ஏறக்குறைய நூறு பில்லியன் டாலர் பொருட்களை சைனால இருந்து இன்னைக்கு வந்து இறக்குமதி பண்ணுது. ஆனா இங்க இருந்து எவ்வளவு தெரியுமா ஏற்றுமதி? பதினஞ்சு பில்லியன் டாலர் தான் ட்ரேட் டெபிசிட்.
ஆமா.
அது வர்த்தக இதுல வந்து நீங்க வந்து பகைச்சிக்கவே முடியாது. நீங்க அதுல வந்து ஜெய்சங்கர் கேக்குறாங்க, ஏன் வந்து நம்ம சைனா ஒண்ணும் பண்ண முடியல? இன்னைக்கு பார்த்தா அருணாச்சல் பிரதேஷ்ல பல வில்லேஜுக்கு சைனீஸ் நேம் வைக்க தொடங்கிட்டாங்கன்னு இந்தியா சொல்லுது. ஏன் ஒண்ணுமே பண்ண முடியலன்னா, இந்தியா வந்து பொருளாதாரம் ரொம்ப வீக்கா இருக்கு. நீங்க வந்து டிபெண்ட் வேர்ல்டு தான். நீங்க வந்து சைனாவே அமெரிக்காவும் தா சார்ந்துதான் இருக்க வேண்டியிருக்கு இன்னைக்கு. உங்களுக்கு எல்லா உதவிகளும் அதெல்லாம் தேவையா இருக்கு. அதான் பிரச்சனை.
சரி.
அதனால அதனால என்னன்னா, ஜெய்சங்கர்ட்ட கேட்கிற கேள்வி வந்து, நீங்க ஏன் சைனா வந்து ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னு அவர் சொன்னாரு, அது வந்து பெரிய பொருளாதாரம் அப்படிங்கிறாரு. இப்ப உண்மையிலேயே இந்தியாவோட நிலைமைனா, நம்ம என்னதான் வீர தீர பேச்செல்லாம் பேசினாலும் நீங்க அமெரிக்காவையும் எதிர்க்க முடியாத நிலைமை. ஏன்னா அமெரிக்கா ட்ரம்ப் வந்து கூப்பிட்டு வச்சு அங்க வந்து என்ன பண்றாரு, மோடிட்ட எப்படி பேசினா நம்ம எல்லாம் நேரா பார்த்தோம். இன்னொரு கைவிலங்கிட்டு அனுப்புறாரு. அது புரொட்டஸ்ட் கூட பண்ண முடியல மோடினால. இந்த பக்கம் சைனாவையும் எதிர்க்க முடியாது. ஏன்னா சைனா பெரிய, உங்களோட இம்போர்ட்ஸ் எல்லாம் சைனால இருந்து வருது. பல இண்டஸ்ட்ரீஸ் வந்து சைனீஸோட பல மிஷின்ஸை உற்பத்தி தான் இருக்கு. ஸோ ஒரு இக்கட்டான சூழல். ஒண்ணு, பொருளாதாரத்தை வளர்க்காத இந்த அரசு அதே நேரத்துல மதவாதத்தையும் மதவெறியையும் வளர்த்தது ஒரு காரணம். இன்னொரு சைட்ல இது வந்து இதனால பொருளாதாரம் வளர்றதுனால டிபெண்டன்ட் கண்ட்ரி ஆயிடுச்சு. மற்ற நாடுகளை சார்ந்த இந்திய இந்திய பொருளாதாரம் இருக்கு. அதுவும் அமெரிக்கா சைனாவை சார்ந்தா இந்திய பொருளாதாரம் இருக்கு இன்னைக்கு. அதே நேரத்துல இந்த மதவாத பிரச்சனையை பெருசாக்கி பெரிய முஸ்லிம் எதிர்ப்பு நிலை நிலை எடுக்கிறது வந்து இன்னைக்கு வந்து இவ்வளவு பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுருக்கு. இதுல முக்கியமான என்னன்னா, அந்த பல்சரான்ல நாலு பேர் வந்து சுட்டாங்கன்னு சொல்றாங்கல்ல, ஒரே ஒரு கேள்விதான். நீங்க வந்து அதுக்கு பிறகு ஒன்பது இன்ஸ்டாலேஷன்ல போய் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க india. ஒன்பது டெரரிஸ்ட் ஹைட் அவுட்ல போய் அடிச்சுக்கோங்க. எப்படி இன்டெலிஜென்ஸ் இன்புட் எங்களுக்கு கிடைத்த துப்பு வச்சு, அப்போ இந்த பாகிஸ்தானுக்குள்ள போய் அடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் இன்புட் இருக்கு. அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அருமையான வந்து துப்பறியும் நிறுவனங்கள் இருக்குன்னா, பாகிஸ்தான் எல்லையில இருந்து ஒரு இருநூறு முந்நூறு கிலோமீட்டருக்கு உள்ளுக்குள்ள வந்து ஒருத்தர் சுடுற வரைக்கும் உங்க துப்பறியும் நிபுணர்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொன்னு, இந்த தாக்குதலுக்கு பிறகு உண்மையிலே பாகிஸ்தான் அதுல வந்து எந்த அளவுக்கு இன்வால்வ் ஆயிக்குங்கிறத இன்னும் எஸ்டாப்ளிஷ் பண்ணவே இல்லை. அதுதான் உண்மை. அது எஸ்டாப்ளிஷ் பண்றது பாகிஸ்தான் சொன்னோடனையும் ஒரு போர் வெறி கூச்சல் வருது. உண்மையிலே அந்த அந்த மக்கள், சாதாரண மக்கள், சா பாமர மக்கள் இறந்து போனது வந்து ஒரு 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 மோசமான ஒரு நிலையை உருவாக்கி விட்டது. அதை பயன்படுத்தி கொண்டு பதட்டத்தை தடுப்பதற்கு பதிலாக நம்ம வந்து போர் போர்னு சொல்லி இன்னைக்கு வந்து எல்லாம் போர் போர் சொன்ன வந்து போர் நிறுத்தினது வந்து இப்போ வந்து விக்ரம் மிஸ்ரி அட்டாக் பண்ணிட்டாங்க. விக்ரம் மிஸ்ரி மட்டும் இல்ல, இன்னைக்கு மோடியே மாத்தணும்னு சொல்ற அளவுக்கு சங்கிகள் இறங்கிட்டாங்கன்னா அவர் வந்து யோகி வந்தாதான் சரியாகுங்கிறாங்க. இப்ப எந்த அளவுக்கு போர் வெறி அதிகமா இருக்கணும். யோகி வந்து என்ன பண்ணிடுவாரு? யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி,
இன்னைக்கு அணு ஆயுதத்தை வைத்திருக்கும் இரண்டு நாடுகள் ஓரளவுக்கு மேல சண்டை வந்து மேல வளர்க்க முடியாது என்பதுதான் உண்மை.
சரி, இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, thank you.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.